Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவர் அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த பங்குனி மாதம் முழுவதும் சுப அசுப தேதிகளை பற்றி என்னென்ன தேதி அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இது போன திருப்ப நான் வந்து போன மாதம் போட்டிருந்தேன். எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது, தொடருங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்த அத்துணை அன்பர்களுக்கும் நன்றி. இதை ஏன்னா எங்களுடைய ஒர்க்கு இது ரொம்ப அதிகம். ஏன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் நான் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணி ஆகணும், எடிட்டிங் பண்ணி அவங்க போடணும். இந்த வீடியோவுக்கு பின்னாடி அந்த தேதிகள் அத்தனையும் வரும், உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருப்பதற்காக. ஏன்னா பாஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா மாத காலண்டர் எல்லாருக்கிட்டையும் இருக்கும், மந்த்லி காலண்டர். அதில் நீங்கள் ஒரு ரெட் ஒன்றே ஒன்று வாங்கணும். நீங்கள் ஒரு க்ரீன் கலரும் ஒரு ரெட் கலர் பென்னும் வாங்கிக்கிங்க. இதில் சுப தேதிகள் எல்லாத்துலையும் க்ரீன் கலரில் டிக் பண்ணிவிடுங்க. அசுப தேதிகளுக்கெல்லாம் நீங்கள் ரெட் கலரில் டிக் பண்ணி இண்டு போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிப்பீங்க அந்த மந்த்லி காலண்டரில். ஏன் எல்லாருக்கும் மறந்து போயிடும் இல்லைங்களா? இது ஒரு சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் கொண்டுட்டு வந்துட்டீங்கன்னா இது ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? அதே நேரத்தில் இந்த வீடியோ இதை மாதிரி ஒவ்வொரு மாதமும் கொடுக்கலாமா அப்படின்னு கொஞ்சம் கமெண்ட்ஸ் கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும். நீங்கள் ஏன்னா நான் செய்கின்ற ஒரு வேலையினால் நீங்கள் சந்தோஷம் அடைகிறீங்க, அது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கிறதுங்கிறத ரெட்டிப்பு மகிழ்ச்சி. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் கண்டிப்பாக போடுங்க. சரி, இப்போது தாரா பலன் அப்படின்னா தாரான நட்சத்திரம், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு கோச்சாரத்தில் சந்திர பகவான் செல்லக்கூடிய நட்சத்திரத்துக்கு சில பலன்களை கொடுக்கும். அதை வச்சு தான் தின ராசி பலன் சொல்ல முடியும், சொல்லிக்கிட்டும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த நட்சத்திரம், இந்த தாரா பலன்னா உங்கள் தாரா, தாரான நட்சத்திரம், உங்கள் தாராவுக்கும் சந்திரன் கோச்சாரத்தில் போய்கொண்டிருக்க தாராவுக்கும் உள்ள பலன்கள் சில தேதி நல்லது கொடுக்கும், சில தேதிகள் அசுப தே தேதிகளாக மாறும். அதை விரிவாக எந்தெந்த தேதி எததுக்கு பலன் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மாதத்தில் வந்து கோச்சாரத்தில் போய் இந்த மாதம் எனக்கு எப்படி இருக்குது ராசி பலன், இந்த மாதம் எப்படி நடக்கும் அப்படிலாம் நீங்கள் பெருசாக சிந்திக்க வேண்டாம். தசாபதிகளை மட்டும் யோசித்தா போதும், சரிங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாரா பலன் உங்கள் ஜென்ம தாராவுக்கும் நட்சத்திரத்துக்கும் தினசரி சந்திரன் பயணிக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்துக்கும் உள்ள பலன்களை பற்றி பார்ப்போம். கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூணு ராசிக்கு தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஏன்னா இது மூணுமே ஒற்றுமை உள்ளது. அதே மாதிரி ஜென்மம், அனுஜென்மம், அது திரிஜென்மம் அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் வரும். இப்போ புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது ஜென்மம், அனுஜென்ம, திரிஜென்மம், இது மூணுமே குருவோடைய நட்சத்திரம். அதை வைத்து வரக்கூடிய பலன்கள், சரிங்களா? சரி, இப்போ சம்பத்து தாரா அப்படின்னா சம்பத்துனாலே உங்களுக்கு தெரியுது. சம்பத்து அப்படின்னா பொருள் வரவு, காரிய சித்தி, சுப காரியங்கள் தொடர்பான செயல்கள், இவற்றையெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய தேதிகள். அது பார்த்தீங்க அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மார்ச் பதினெட்டு இருபத்தெட்டு ஏப்ரல் ஆறு. பூசம் அனுஷம் உத்திரட்டாதி மார்ச் பத்தொம்போது இருபத்தொம்போது ஏப்ரல் ஏழு. ஆயில்யம் கேட்டை ரேவதி மார்ச் இருபது முப்பது ஏப்ரல் எட்டு. அடுத்தது ஷேமதாரா. ஷேமமாக இரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆரோக்கியம். அந்த நீங்கள் மருத்துவத்துக்குன்னு முதல்ல போகிறீங்க, இல்லை ஒரு டெஸ்ட்டுக்குன்னு போகிறீங்க, சிடி ஸ்கேன் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு போகிறீங்க அப்படின்லாம் இருக்கும் பொழுது இந்த இந்த தேதிகளை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் மன மகிழ்ச்சிக்காக உரிய செய்திகளாக உனக்கு ஒன்றும் இல்லைப்பா சிடி ஸ்கேனில் அப்படின்னு வரக்கூடியதாக இருக்கும். அப்போ ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சிக்கு உரிய நாள் இந்த நாட்கள். எந்த நாட்கள் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மார்ச் பதினாறு இருபத்தாறு ஏப்ரல் நாலு பன்னெண்டு. பூசம் அனுஷம் உத்திரட்டாதி மார்ச் பதினேழு இருபத்தேழு ஏப்ரல் அஞ்சு பதிமூணு. ஆயில்யம் கேட்டை ரேவதி மார்ச் பதினெட்டு இருபத்தெட்டு ஏப்ரல் ஆறு. அடுத்தது சாதகத்தாரா. சாதகமாக நமக்கு இருக்கக்கூடியது எண்ணம் ஈடேறுதல், முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய தேதிகள், நம்மளுடைய செயல்களுக்கு சாதகமாக நமக்கு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய தேதிகள் இந்த தேதிகள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஏப்ரல் சாரி மார்ச் பதினாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டு பத்து. பூசம் அனுஷம் உத்திரட்டாதி மார்ச் பதினஞ்சு இருபத்தஞ்சு ஏப்ரல் மூணு பதினொன்று. ஆயில்யம் கேட்டை ரேவதி மார்ச் பதினாறு இருபத்தாறு ஏப்ரல் நாலு பன்னெண்டு. மைத்ரே தாரா. அடுத்தது மைத்ரேனா நண்பனை போல் உதவக்கூடிய நட்சத்திரம். தெய்வ காரியம் செய்தல், புதிய முயற்சிகள், புதிய செயல்பாடுகள் இவற்றுக்கெல்லாம் உதவக்கூடிய தேதிகள். ஏன்னா தெய்வம் தான் நமக்கு மனுஷா ரூபால வந்து உதவி செய்யும், நண்பனை போல் உதவி செய்யும். அந்த தேதிகள் எதுனா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மார்ச் இருபத்தொன்று முப்பத்தொன்று ஏப்ரல் ஒம்பது. பூசம் அனுஷம் உத்திரட்டாதி மார்ச் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ஒன்று ஒம்பது. ஆயில்யம் கேட்டை ரேவதி மார்ச் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டு பத்து. பரம மைத்ரே தாரா. பரமனா ரொம்ப பரமமே கொடுக்கறது, ரொம்ப பெருசாக கொடுக்கறது. மைத்ரேனா நண்பனை போல், தாரான நட்சத்திரம், நண்பனை போல் உதவக்கூடிய நட்சத்திரம். அனைத்து சுப செயல்களுக்கும் அனைத்து சுப காரியங்களுக்கும் உகந்த தேதி இந்த தேதி. பூசம் விசாகம் பூரட்டாதி மார்ச் இருபது முப்பது ஏப்ரல் எட்டு. பூசம் அனுஷம் உத்திரட்டாதி மார்ச் இருபத்தொன்று ஏப்ரல் ஒன்று ஒம்பது. ஆயில்யம் கேட்டை ரேவதி மார்ச் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டு ஒம்பது.
இது எல்லாமே சுப தேதிகள்ங்க. சுபன்னு ஒன்று இருந்தால் அசுபன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, நல்லது கெட்டது மாதிரி. அப்போ இந்த அசுப தேதிகள் அப்படின்னா அது என்ன தேதி, அதை பார்க்கலாம். முதல்ல விபத்து தாரா. இந்த விபத்து தாராவுக்கு அப்படின்னா கோபத்தினால் காரியம் இழப்பு, வாய்ப்புகளை இழக்கிறது, இதெல்லாம் நடைபெறக்கூடிய தேதிகள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மார்ச் பதினேழு, இருபத்தேழு, ஏப்ரல் அஞ்சு, பதிமூணு. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி மார்ச் பதினெட்டு, இருபத்தெட்டு, ஏப்ரல் ஆறு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி மார்ச் பத்தொம்போது, இருபத்தொம்போது, ஏப்ரல் ஏழு. பிரித்திகை தாரா. நம்ம பிரித்திகை அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தரக்கூடிய நட்சத்திரங்கள், அது வரக்கூடிய தேதிகள். சிக்கல்கள், கவன சிதறல்கள், வீண் அலைச்சல், இதையெல்லாம் வரக்கூடிய தேதிகள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மார்ச் பதினஞ்சு, இருபத்தஞ்சு, ஏப்ரல் பதினொன்று. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி மார்ச் பதினாறு, இருபத்தாறு, ஏப்ரல் பன்னெண்டு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி மார்ச் பதினேழு, இருபத்தி ஏழு, ஏப்ரல் பதிமூணு. அடுத்தது வதைத்தாரா. நம்மளை வதைக்கிறது, உடம்புல ஒரு சோர்வு, மனசில் இனம் புரியாத ஒரு கவலை, நமக்கு வேலை செய்கின்ற இடத்துல அந்த வேலையை கண்டினியூவாக பண்ண முடியாத ஒரு சூழல், மனக்கலக்கம், சொணக்கம் அதை மாதிரியெல்லாம் ஏற்படும். ரெஸ்ட்லெஸ்ஸுக்கு மேலே, சரிங்களா, டிப்ரெஷனுக்கு கீழே, அதை மாதிரி வச்சுக்கிங்களேன். அப்படி இருக்கக்கூடிய தேதிகள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மார்ச் இருபத்தி ரெண்டு, ஏப்ரல் ஒன்று, ஒம்பது. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி மார்ச் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, ஏப்ரல் ரெண்டு, பத்து. ஆயில்யம், கேட்டை, ரேவதி மார்ச் இருபத்தஞ்சி, ஏப்ரல் மூணு, பதினொன்று. அப்போ இந்த அசுப தேதிகளில் ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. நான் சொல்கிற மாதிரி மந்த்லி காலண்டரில் நீங்கள் இன்ட்டு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் நீங்கள் கவனமாக செயல்படுவீங்கங்க. சரிங்களா? உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து கொடுங்க. அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். ஏன்னா அதுதான் எங்களை மேன்மேலும் வளர்கிறதுக்கு எனக்கு அது உதவும். சரிங்களா? மற்றும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.